அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு கிழக்க பார்த்த வீடு. இது முன்னாடி நல்ல ஒரு ஸ்பேசியஸான பால்கனி இருக்குது. அடுத்து ஒரு வரண்டா. வரண்டாவும் ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. டூ பிஹெச்கே ஹவுஸாக அமைந்துள்ளது. இந்த ரூம் வந்துட்டு லாக் பண்ணி வச்சுருவாங்க. நம்மளுக்கு டூ பிஹெச்கே இருக்குது. இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. டிவிக்கெலாம் தனியாக கேபின் இருக்குது. ஹால்லேருந்து பக்கத்துலேயே பூஜை ரூமுக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. வாடகை எட்டு ஐநூறு, அட்வான்ஸு அறுபதாயிரம் சொல்கிறாங்க. இது கிச்சன். கிச்சன் அக்னி மூலையில் அமைந்துள்ளது. வீடு வாஸ்துபடியே அமைந்துள்ளது. கிச்சன்லேயும் பக்கத்தில் பால்கனிக்கு போகிறதுக்கு வழி வச்சுருக்காங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் சேந்தங்குடி அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. நிறைய பேர் சேந்தங்குடி சைடு வீடு வாடகை கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இது bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக அமைந்துள்ளது. மாஸ்டர் பெட்ரூமாகவும் இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் இருக்குது. இது காமனாக பாத்ரூம், இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு பக்கத்து பக்கத்தில் அமைந்துள்ளது. மேலே ஒரு லாஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேசின்லாம் வச்சுருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் ப்ரொவிஷன் பக்கத்துலேயே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். வாடகை எட்டு ஐநூறு, அட்வான்ஸு அறுபதாயிரரூபா. நன்றி, வணக்கம்.